தலைநகர் டெல்லியினுடைய செங்கோட்டையில் சுதந்திர தின விழாவில் மாநிலங்களை கலந்து ஆலோசிக்காமல் கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக அறிவிக்கப்பட்ட புதிய சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்களை பார்க்கும்போது இது நாள் வரை நாடெங்கும் உரத்த குரலிலே ஒலித்து கொண்டிருந்த கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம் என்பது வெற்று முழக்கம் என்பதை ஒன்றிய அரசினுடைய அதிகார பீடத்தில் இருக்கக்கூடியவர்களை பார்த்து கேட்கிறேன். இது வெற்று குரல் என்பதை நீங்கள் ஒத்துக்கொள்கிறீர்களா? நாட்டிலேயே உயர்கல்வி சேர்க்கையில் முதலிடம் வகிக்கும் தமிழ்நாட்டை பள்ளிக்கல்வி மற்றும் உயர்கல்வியில் அனைத்து வகை குறியீடுகளில் முதன்மை பெற்ற மாநிலம் ஒன்றான தமிழ்நாட்டின் மீது புதிய கல்விக் கொள்கை வாயிலாக இந்தி திணிப்பை மீண்டும் கையில் எடுத்து பிஞ்சு குழந்தைகளின் கல்வியையும் ஆசிரியரின் வாழ்வாதாரத்தையும் சேர்த்திடும் ஒன்றிய அரசின் செயல் மாற்றாந்தாய் மனப்பான்மை இல்லையா? வாராவாரம் நடைபெறும் ஒன்றிய அமைச்சரவை கூட்ட முடிவுகளில் உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, பீகார் போன்ற மாநிலங்களுக்கு பல்லாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அதிவேக நெடுஞ்சாலை வழித்திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் தொடர்ந்து தமிழ்நாடு புறக்கணிக்கப்படுவதை பார்த்தால் வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது என்ற கூற்றினை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் ஒன்றிய அரசு செயல்படுகிறதா? பரந்து விரிந்த இந்திய தேசத்தை ஒன்றிணைப்பதிலே ரயில்வேயினுடைய பங்கு மிக முக்கியமானது என்று வரலாற்று ஆசிரியர்கள் கூட கருதுகிறார்கள். ஆனால் புதிய ரயில்வே திட்டங்களுக்கு நிதி ஒதுக்குவதில் தென்னக ரயில்வேக்கு மட்டும் ஏன் இந்த பாரபட்சம்? தமிழ்நாட்டில் சென்னையை அடுத்து கோவை மற்றும் மதுரை மாநகரங்களுக்கு மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்த கோரிய தமிழ்நாட்டு அரசினுடைய முன்மொழிவுகள் தலைநகர் டெல்லியிலே கடந்த இருபது மாதங்களாக நீண்ட உறக்கத்திலே உறைந்து போயிருக்கிறதே, காரணம் என்ன? நியாயம்தானா? அதே நேரம் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் தலைநகர் லக்னோ மாநிலம் தவிர ஆக்ரா, கான்பூர், நொய்டா ஆகிய மாநகரங்களிலும் மெட்ரோ ரயில் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றனவே. அதை போல மகாராஷ்டிரா மாநிலத்தில் மும்பையை அடுத்து புனேயிலும் நாக்பூர் மாநகரங்களிலும் மெட்ரோ ரயில் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா போன்ற இரண்டு மாநிலங்களை நான் சொல்லுகிற போது இயல்பாகவே உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். உத்தரப்பிரதேசத்தை சொல்லுகிறார், மகாராஷ்டிராவை சொல்லுகிறார், ஒரு குறிப்பிட்ட மாநிலத்தை ஏன் சொல்லவில்லை? அந்த மாநிலம் இந்த மாநிலமாகத்தான் இருக்கும் என்கின்ற உங்களுடைய ஊகத்தை நானும் யூகித்துக் கொள்கிறேன். எனவே அந்த மாநிலம் சந்தேகத்திற்கு இடமில்லாதல் குஜராத் மாநிலம். குஜராத் மாநிலத்திலே அகமதாபாத் அதனுடைய தலைநகரை தவிர சூரத்திலே மெட்ரோ ரயில் திட்டம் நடைமுறைப்பட்டு வருகிறது. மாநிலத்திலே இத்தனை மாநிலங்களிலே மாநிலத்தினுடைய தலைநகர் தாண்டி இருக்கக்கூடிய இடங்களிலும் மெட்ரோ ரயில் திட்டம் செயல்பட்டு வருகிறது. ஆனால் இவற்றையெல்லாம் பார்க்கிற போதுதான் தமிழ்நாட்டிற்கு மட்டும் ஏன் இந்த ஓரவஞ்சனை என்ற கேள்வி எழுவதை என்னால் தவிர்க்க முடியவில்லை.